சாப்பிட்டு மூட்டை கிட்டே எடுத்துட்டு அரிக்கல் நீட்டோட புறப்பட்டு போயிட்டு இருக்கான். நல்ல நடு சாமம் பயணத்தில் ஒரு இடத்துல எதுக்கேருந்து ஒருத்தன் வந்து டங்குன்னு இவன் மேலே இடிக்கிறான். இவனுக்கு கோபமாக வருது. ஏன்டா நான் தான் குருட்டு புயலாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீ வேறு குருட்டுத்தனமா வந்து என் மேலே முற்றியடா, கொஞ்சம் பார்வை கீர்வை இல்லை, கொஞ்சம் விலகி போகப்படாதா அப்படிங்கிறான் அவன். அவன் சொல்கிறான், ஐயா நானும் இருட்டில் தானே வர்றேன், நீ வர்றேங்கிறது எனக்கு எங்கே தெரிஞ்சது, ஏன் இப்படி கோவப்படுறேன்னு கேட்குறான். நான் தான் தெரியல, என் கையில் இருக்கிற விளக்கு கூடவா தெரியலன்னா, நீ விளக்கு வச்சிருக்கேங்கிறதே சொன்ன பிறகுதான் தெரியுது, அணைஞ்சு எப்போ போச்சோ. அப்போ இவனுக்கு புத்தி வந்துச்சு. இவன் சொன்னான், ஐயா நான் கோவப்படுறதுக்கான வருத்தப்படுறேன் நான், நீ இப்போ இப்போ நீ கோச்சிக்காத, நீ விலகி உன் பாதையை போன்னு சொல்லிட்டு அந்த கையில் இருக்கிற அரிக்கனை எடுத்து வீசுறான் வெளியில். சரிதானா? நமக்கு ஏற்ற தொழில்நுட்பம் அது கிடையாது. நமக்கு ஏற்ற தொழில்நுட்பம் அந்த குச்சி இருக்கு பார்த்தியா, அதுதான். அப்படியே தட்டி தட்டிட்டு நடைய போகிறோம்.